71 ஈரான் சார்பு போராளிகளை ஒரே தாக்குதலில் முடித்த israel. russia மீது பாய்ந்தது பிரித்தானியாவின் ஷடோ ஸ்டோம். சொல்லியடிக்கும் ukraine. போர் ஆயத்தங்களை முன்னெடுப்பதில் தீவிர முயற்சியில் இறங்கிய nato நாடுகள். அவசரமாக ukraine இல் மூடப்படும் ஐரோப்பிய நாடுகளின் தூதரகங்கள். பதற்றத்தை தூண்ட வேண்டாம் கெஞ்சும் ukraine. israel காசா போர் நிலவரத்தில் சிரியாவின் மேற்கு பகுதியில் உள்ள பண்டைய நகரமான பல்மைராவில் israel வான்வழி தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக அல் டான்ஃப் பகுதியில் இருந்து நகரின் பல கட்டிடங்களை குறிவைத்து இஸ்ரேலின் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. israel நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 36 பேர் கொல்லப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பாரிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக இராணுவ ஆதாரத்தை மேற்கோள் காட்டி அரசு செய்தி நிறுவனமான SANA தெரிவித்துள்ளது. சிறிய நகரமான பல்மைராவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 71 ஈரான் சார்பு போராளிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் ஈராக் மற்றும் லெபனானைச் சேர்ந்த போராளிகள் என அடையாளம் காணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் ஈரான் சார்பு சிறிய குழுக்களைச் சேர்ந்த 45 போராளிகளும் 26 வெளிநாட்டு போராளிகளும் உள்ளடங்குகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் ஈராக் அல் நுஜாபா இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்றும் 4 பேர் லெபனானின் ஹிஸ்புல்லா ஆயுத குழுக்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஹமாஸ் மீண்டும் எழாது என உறுதிமொழியை நேற்றைய தினம் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வழங்கியுள்ளார். இவர் எந்த நம்பிக்கையில் இப்படியான ஒரு கருத்தை பதிவிட்டுள்ளார் என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் ஹமாஸின் தலைவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டுள்ள நிலையில் காசாவில் போர் பதற்றம் ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது என்றே போரியல் அவதானிகள் கூறுகின்றார்கள். இதுவரை காசாவின் எல்லைக்கு சென்று பார்வையிட்ட பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்றைய தினம் காசாவில் காலடி எடுத்து வைத்திருப்பது ஒருவேளை ஹமாஸின் பின்னடைவை காட்டுகின்றதோ என்ற கருத்துக்களும் ஊகிக்கப்படுகின்றன. பாலஸ்தீனத்தை உடைத்து israel உருவாக்கப்பட்டதிலிருந்து மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வருகிறது. பதற்றம் உச்சம் எட்டும் போது அது உயிர் பலிகளை ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு ஆயுதம் தாங்கிய ஹமாஸ் அமைப்பு பதிலடி கொடுப்பதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா வந்து நிற்பதும் தொடர் கதையாக இருந்து வருகிறது. ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்ட பிறகும் போர் நிறுத்தப்படாமல் தொடர்வது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இருக்கையில் நேற்று israel பிரதமர் நெத்தன்யாகு காசாவுக்கு சென்றிருக்கிறார். போர் தொடங்கியதிலிருந்து காசாவுக்கு அவர் செல்வது இதுவே முதன்முறையாகும்.
தற்போது உலக நாடுகளின் கவனம் russia மற்றும் ukraine போர் நிலவரங்களில் திரும்பியுள்ளதால் israel, காசா, லெபனான், ஈரான் ஆகிய மத்திய கிழக்கு நாடுகளின் போர் நடவடிக்கைகள் சற்று மந்தகதியில் நகர்கின்றன. இஸ்ரேலில் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட பிணை கைதிகளை உடனடியாக விடுவிப்பது பற்றி தொடர்பில்லாததால் காசாவில் உடனடி போர் நிறுத்தம் கோரும் ஐநா தீர்மானத்தை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா ரத்து செய்தது. 15 நிரந்தர மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இத்தீர்மானத்துக்கு ஆதரவாக 14-1 என்ற கணக்கில் வாக்குகள் பதிவாகின. ஆனால் அமெரிக்காவின் வீட்டோ காரணமாக தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காசாவில் உடனடியான நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தரமான போர் நிறுத்தத்தை அனைத்து தரப்பினரும் மதிக்க வேண்டும் என்று தீர்மானம் கூறியது. மேலும் அனைத்து பிணை கைதிகளையும் உடனடியாக மற்றும் நிபந்தனையின்றி விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தப்பட்டது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் போர் நிறுத்த திட்டம் குறித்த தனது முதல் தீர்மானத்தை பாதுகாப்பு கவுன்சில் கடந்த ஜூன் மாதம் ஏற்றுக்கொண்டது. அதிபர் ஜோ பைடனால் வலியுறுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை ஆதரிக்கும் தீர்மானத்தை அமெரிக்கா முன்வைத்தது. இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா கூறியது. இத்தீர்மானத்தில் 3 கட்ட திட்டத்தை ஏற்குமாறு ஹமாஸுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் தீர்மானம் முழுமையாக நிறைவேற்றப்படாமல் போர் கடந்த ஓராண்டுக்கும் மேல் நீடிக்கிறது. அடுத்து ukraine ரஷ்ய நிலவரத்தை பார்த்தால் அமெரிக்க ஏவுகணைகளை அடுத்து தற்போது பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் வடகொரிய முகாம்களை ukraine குறிவைத்துள்ளது. அமெரிக்காவின் அனுமதியை தொடர்ந்து தற்போது பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதியையும் ukraine பெற்றுள்ளது. அதன்படி பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட புயல் நிழல் ஏவுகணைகள் முதன்முறையாக உக்ரைனால் ரஷ்ய எல்லைக்குள் ஏவப்பட்டதாக ஸ்கை news தெரிவித்துள்ளது. அதனோடு வடகொரியாவின் இராணுவ தளபதிகள் தங்கியிருந்த முகாம்கள் மீதே ukraine ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி முதன்முறையாக தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவிற்கு சார்பாக வடகொரிய வீரர்கள் யுத்தத்தில் ஈடுபடுகின்ற விடயம் ukraine தரப்பில் பெரும் எரிச்சலை உண்டாக்கியுள்ள நிலையிலேயே தற்போது வடகொரியாவின் இராணுவ வீரர்கள் உக்ரைனின் இலக்குகளில் சிக்கியுள்ளனர். இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள சுரங்க கட்டுப்பாட்டு அறையில் தங்கியிருந்த வடகொரியாவின் தளபதிகள் மற்றும் ரஷ்யாவின் மூத்த அதிகாரிகள் மீது ukraine தாக்குதல் நடத்தியுள்ள தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ukraine பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையினை பயன்படுத்துகின்ற அதே நேரம் அதற்கு பதிலடியாக russia தனது முக்கிய போர் ஆயுதமான SATAN 2 இனை தயார்படுத்தி வருகின்றது என்ற தகவல்களும் வெளியாகி வருகின்றன.
ரஷ்யாவின் SATAN 2 வெறும் 6 நிமிடத்தில் உலகையே அழிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஏவுகணையினை வைத்திருப்பதால் ரஷ்யாவை யாராலும் அசைக்க முடியாது என்றெல்லாம் கூறப்படுகின்றது. ஒருவரியில் சொல்ல வேண்டுமானால் இது ரஷ்யாவினுடைய பிரம்மாஸ்திரம் ஆகும். அதன்படி ukraine மற்றும் nato நாடுகளின் நடவடிக்கைகளினால் பொறுமை இழந்து russia தனது பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கப் போகின்றது. இதன்படி மிகப்பெரிய யுத்தத்திற்கு இரு நாடுகளும் தயாராகி வருகின்றன. nato தனக்கு எதிராக திரும்பியுள்ளதை அறிந்துள்ள புடின் அதற்குரிய ஏற்பாடுகளிலும் இறங்கியுள்ளார். தங்களது போர் ஆயுதமான SATAN 2 nuclear weapon போன்றவற்றை தயார் நிலையில் வைத்திருக்கின்றது russia. தங்களின் அணு ஆயுத நெறிமுறைகளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் புதுப்பித்த நிலையில் nato நாடுகள் அனைத்தும் போர் ஆயுதங்களை வலுப்படுத்த துவங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏதேனும் எதிரி நாடொன்று வழக்கமான ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்தால் பதிலுக்கு உக்கிரமாக திருப்பியடிக்கும் அனுமதியை இந்த புதுப்பிக்கப்பட்ட ஆணை ரஷ்யாவிற்கு வழங்குகிறது. ukraine இல் கடந்த 1000 நாட்களாக போர் நடந்து வருவதால் மக்கள் ஏற்கனவே தயார் நிலையிலேயே உள்ளனர். இத்தாலி, கிரேக்கம், அமெரிக்கா உட்பட பல நாடுகள் இதனிடையே ukraine இல் தங்களின் தூதரகங்களை மூடவும் அதிகாரிகளை திரும்ப பெறவும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. ஆனால் சில நாடுகள் போருக்கான ஆயத்தங்களை முன்னெடுக்கவும் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. russia இராணுவ ரீதியிலான தாக்குதல் மட்டுமன்றி சமூக ரீதியான தாக்குதலையும் முன்னெடுக்கும் ஆபத்து இருப்பதாக ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் எச்சரித்துள்ளார். இதனால் ஜெர்மன் தங்கள் குடிமக்களை போருக்கான ஆயத்தங்களை முன்னெடுக்க கோரியுள்ளது. இந்த நிலையில் ஜெர்மனியை ஒருபோதும் அச்சுறுத்த முடியாது என வெளிவிவகார அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இருப்பினும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் nato நாடுகளுக்கான ஒருங்கிணைக்கும் மையமாக ஜெர்மனி இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்வீடன் ஏற்கனவே மில்லியன் கணக்கான துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு தங்கள் மக்களை எச்சரிக்கை செய்துள்ளது. மட்டுமின்றி உணவு மற்றும் குடிநீரை சேமிக்க தொடங்கவும் வலியுறுத்தியுள்ளது. பின்லாந்தும் தங்கள் மக்களை போர் தொடர்பில் எச்சரித்துள்ளது. அது மட்டுமின்றி உட்கட்டமைப்புகளை பாதுகாக்க nato மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளது. போர் சூழல் உருவாகுமெனில் ஒரு வாரத்திற்கு சமாளிக்க தேவையான அனைத்தையும் சேமிக்க நோர்வே தமது மக்களுக்கு வலியுறுத்தியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளின் இவ்வாறான செயல் தங்களுக்கு பெரும் பின்னடைவினை ஏற்படுத்துவதாக ukraine இன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அதாவது தூதரகங்களை மூடுவதன் மூலம் நாட்டில் பதற்றத்தை தூண்ட வேண்டாம் என மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கு ukraine அழைப்பு விடுத்துள்ளது. கடுமையாக விமர்சித்துள்ள ukraine உயர் அதிகாரிகள் நாட்டுக்குள் அச்சத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் வகையில் உலக நாடுகள் நடந்து கொள்ள வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.